வர்றார் மாப்பிள்ள வர்றார் மாட்டு வண்டியில்
ஏமாந்துக்கலாம் போடுறா பாய்.
மாப்பிள்ளை வந்தார் ஓட்ட
சால்தா சால்தா.
ஏடா இந்த கையா வராங்க ஏடா ஐயா ஏடா ஏடா அட
மற்றவனே குடிச்சிட்டு வரான். எங்க எங்க தாவல் கட்ட போறோம்
அப்பா அப்பா அப்பா
பாவி நாடா என்னப்பா
ஏன்னா கூப்பிடானா தூக்கின்னு வர்ற?
அப்பா, நான் நான் நிறைய சரக்கு சாப்பிட்டேன்பா.
என்னப்பா
பாடுறேன்,
ஏடா இந்த நேரத்துல அதை போய் சாப்பிட்ட?
அப்பா ஒரு கட்டிங்கு நீ சாப்பிட்றியா?
ஐயோ என்ன வேலை
குடிகார
உக்காருங்க. அப்பனும் போல எதிர்முறை உக்காந்து குடிங்க.
ஓ
ஒரே புளிப்பு நாட்டம் அடிக்காது.
ஏண்டா இந்தாப்பா.
ஓ
அவனா மாப்பிள?
என்னடா ஏய்
ஆ இவர்தான் மாப்பிள்ள.
என்ன தீவிரதா மாப்பிள?
நீ சரியா நடுறா நீ.
நான் சரியா தாங்கிறேன்.
ஏன்னா என்னை எவனுமே ஆட முடியாது, அசைய முடியாதுடா.
நீ தான் ஆடி எவ்வளோ போய் யார் ஆட்டுவாங்க?
ஏய் என்ன இப்ப எதுக்கு போய் பயப்பட்ட நீ?
ஏய் பொண்ணு வீட்டுக்காரர் வந்துக்கிறாங்க, எட்டுன்னு போடுவாங்க, கம்முன்னு உட்காந்து மூலியா நான் சமாளிச்சுக்கிறேன்.
ஏய் பொண்ணு வீட்டுக்காரனா? போடா பைத்தியக்காரா. பொண்ணு வீட்டுக்கார பொண்ணு இட்டு போய் தானே வருவானுங்க. அவனுங்க ஏன் காலில் வந்தானுங்க?
மூணு நாள் குடும்பத்துக்கு வந்துட்டானுங்க.
டேய் பெண்ணி சாமியாருங்க. டேய் அவன் லட்சணம் இப்பே தேத்துறா, பொண்ணு குத்துற மொத்த பேர் இங்கே தான் துணுவானுங்களானவா.
நான் தேவர் கம்மு நான் நான் சமாளிச்சுக்கிறேன் பொறுமையாக உட்காந்து.
பெருந்தின்னு சொல்கிறவங்க சாமியாருங்களா?
ஏய் நான் என்ன சொல்றேன்னா பொண்ணு வீட்டுக்கார வேண்டான்னு சொல்றேன்.
ஆ
என்னை ஒரு செவுத்து ஓரமாக வச்சு நிற்க வச்சிருக்கா.
சரிதான்
நான் செவுத்து பிடிச்சின்னு எழுந்துக்கிறேன், செவுத்து பிடிச்சின்னு உட்காந்துக்கிறேன்.
தாலி செவரு கட்டும்.
தாலி கூட சேர்த்து புடிச்சுனா கட்டிடுவார்.
மெதுவா.
ஏய் எப்படி ஏறின்னு பாடுற ரெண்டு பேரும்.
சால்தா போடு, சால்தா போடு.
அடிக்காதடா யாரா ஏடா அடிச்சு சித்திரவதை பண்ற? யாரா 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 ஏடா அப்படி போட்டு சித்திரவதை பண்ற?
நீ என்னமோ கல்யாணம் பண்ணிட்டு போப்பா. நான் எம்மா நான் சம்பாதிப்பேன் கம்மு தரேன். ஒன்று வீட்டுக்கு போவாங்க கம்முன்னு.
அண்ணா வணக்கம்.
வணக்கம். எப்போ வந்தீங்க?
இதுதான் மாப்பிள்ளையா?
என்ன என்ன குடிக்காரன் சொல்லு பழுது.
சொல்லு போல.
அடிக்காதடா
ஓ
ஐயா சத்தியமாக குடிக்கிற பாக்க இல்லைங்க, உண்மையே கிடையாது.
ஆ ஆ
யாருக்கா?
இவருதான் உடம்பு சரியாக இருந்தார்.
ஆ ஜிஎஸ் ஹாஸ்பிட்டலா?
ஜிஹெச் ஆஸ்பத்திரி சேர்த்து வச்சிருந்தேன். இந்த கல்யாண செலவு வண்டியிலே குளுக்கோஸ் போட்டு ஏற்றிக்கினேன் இங்கே எட்டுன்னு வந்துக்கிறான்.
ஆ ஓஹோ.
அதனால தான் மாய்க்கிட்டு இருக்கேன், வேற ஒன்றும்
டேய் டேய் கட்டிங் கேக்குறாரா? கட்டிங்க
இந்த ஏற்றுறா பாருங்க.
என்னடா வேற என்னாச்சா?
இப்படி இப்படி நான் கட்டிங் தானே, வேற ஒன்றும் கிடையாதா? இந்த வேனில் குளுக்கோஸ் ஏற்றி இருந்துச்சுல்ல, அது பாதி காலியாகி போச்சு.
ஆ ஆ ஆ
இன்னொரு பாதி இருந்துச்சு, அது புடிங்கிட்டு அந்த பாதி ஏற்று ஏற்று
ஓஹோ, மயக்கமாக அது ஏற்று அப்படின்றாரா? என்னங்க தேர்றாரா? பாயிங்க என்ன இடுப்புல தேர்றாரு?
இருந்தாலும் ஏற்றுறா பாருங்க. இன்னும் நான்
எங்கேயோ சொல்லிவிட்டுருக்கான், ஞாபகம் இல்லை.
டேய் டேய் ஆட்சி கேக்குறாருடா.
ஆ டேய், நீ அவனுக்கு மேலே பிறகுடா டேய்.
இதானா பாய்க்குனா இருக்குதா?
இப்படி இப்படின்னா ஆஞ்சு தானா?
வேற என்ன சார்?
அவங்க வீட்டில் எல்லாருக்கும் சுகரு.
ஆ ஐயோ சுகரியா?
எப் எப்பவுமே ஒரு துண்டு கவுரில் விடுவாங்க.
ஆ ஆ ஆ
ஒரு கேண்ட போவார் மிஷின் வரத்துக்கு போய் ஒரு கீ கீசி
கீர்த்தியா? ஆ ஒரே இப்படி தான் கீர்த்தோம், அப்படி தான் நிமித்தம் வரா.
ஏ கதிரால் விட்டுனா பிடிச்சி விட்டுவாங்க.
ஆமா, சுகருக்கும் கேழ்வரகுக்கும் என்ன சம்பந்தம்?
அது அது சாப்பிட்டோம்னா சுகர் குறையுமா?
சுகருக்கு கேவர் தான் சாப்பிடுவாங்க.
எது சாப்பிட்டா
கவுரு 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 அது கூவாக்கியும் சாப்பிடலாம், அப்படியே சாப்பிடலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
எப்படி சாப்பிடணும்? அதை
அந்த இது தண்டு கூட சாப்பிடலாமா?
என்ன நான் சமாளிக்கிறான் பாரு. ஏய் கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்கிறான் அவன்.
கேவர் தண்டை
மன்னர் குடும்பத்துல எல்லாருக்கும் சுகரு, ஒரு துண்டு நட்டு இவர் மிஷின் விட போறாரு அங்க.
என்ன பண்ணுறது பின்ன அவர்கிட்ட விட்டு அவன் தலையாட்டு என்ன பண்ணுறது?
எப்படி எப்படி சமாளிக்கிறான் பாரு.
மன்னர் குடும்பத்துல இப்படிலாம் ஒரு நிலைமையா உங்களுக்கு?
இல்லை நடக்குதுங்க எல்லாருக்கும்.
ஏய் ஏய் யாராங்க கூட கூட பேச உக்கால எவடா அவன்?
சூப்பருங்க.
இது தேவைதான்டா எனக்கு. என் பொண்ணு கொடுக்கறதுல எங்க அக்கா தங்கச்சி வேற கொடுக்கணும் அவனுக்கு.
ஐயோ தவறா நினைக்காதீங்க.
உக்கால வேற கேக்குறேன்.
அவரு உடம்பு மொத்த ஆப்ரேஷன் முடிஞ்சிச்சு.
சரி, என்னதான் அவனுக்கு உடல்நிலை சரியில்லை, என்னதான் ஆச்சு?
மொத்த ஆபரேஷன். அட பாவியா.
மொத்தம் இப்போ பைப் வழியாக தான் போய்கிட்டு.
பைப்பு
பைப்பு ஏதும் போது பைப்பு ஏதம் வருதா?
ஆமாம், இல்லை உனக்கு பேரம் பத்திரிக்காதுன்னு நினைக்காத.
இவனுக்கு என்ன கல்யாணம்?
மொத்தம் அந்த பைப் வழியே வரும்னு சொல்லிட்டு அப்புறம் டாக்டர்.
என்னது?
ஐயோ,
பேரு டேய் டேய் ஆடா பாவிய.
கவலைப்படாத, புட்றா டே புட்றா வாடா.
டேய்
மொத்தம் உடம்பு ஃபுல்லாக பைப்புங்க தான்.
ஐயோ டேய்
மணமகளே மருமகளே வா, மணமகளே மருமகளே வா வா, பூ பேச காலை என்னை வைத்து வா வா, குணம் இருக்கோ குலமகளே வா வா, பூ போன காலை எடுத்து.
டேய்
யாருடா போடுறாங்க?
வா.
பார்த்து வை, வாழ்க்கை அழிஞ்சு விட போகுது.
டேய் டேய் வேண்டாம், நான் வழுகைஞ்சிரும் போதா.
மணமேடையில் மணமக்கள் வந்து விட்டார்கள்.
ஆமாங்க.
மணப்பெண் கழுத்துல மாப்பிள்ளை மாப்பிள்ளை கழுத்துல மாலை எங்கடா?
ஏய் மாலையா.
மாலை எங்கடா?
ஐயோ ஐயோ
ஐயோ, என் மகன் கையில போட்டானடா. ஏடா அப்படி வதை பண்றது? எப்படி துடியா துடிக்கிறாப்பா?
போதை தெளிஞ்சு போச்சு போய்.
என்னடா டேய் ஏறி கேட்ட தாக்கு மணி மாறி கொட்டுமே கொட்டுறா கம்மியாயிட்டியா?
அது எடுத்து கொடுத்தாருப்பா.
அப்பா ஏண்டா என் பூஜை ரூம் தெரியல, ஃபர்ஸ்ட் ரூம் பேசாதா இந்த தட்டி வாங்க வச்சுட்டு வந்துறியா?
அதான் இந்தா இதுமா இந்தா இதுமா மாலை போட்டுக்குங்க.
ஏண்டா அடுத்தது மொழி பணம் என்னாச்சு?
இதுமா ஆ மொழியெல்லாம் மொழியெல்லாம் பொட்டு போய் பொட்டு போய் பொட்டு போய்.
டேய் கல்யாணத்தில் பொட்டை போய் தான் எழுதுவாங்களா?
என்னடா?
பட்டை போயிடும். டேய்
ஓ பட்டு மொழி பட்டு மொழியா?
சரி, அடுத்து ஐயர் வேணும், என்ன செய்ய போற?
ஐயோ நாங்கிறங்க.
ஆமாங்க.
நீ யாரா?
என்ன முக்குளத்தை மூணு ஜாதிக்கு பிறந்தவன் நான்.
ஏய் ஐயர் போய் கூப்பிட்டுனாடான்னா
ஆமா நான் இருக்கிறேங்க.
சரி ஆகட்டும்பா.
ஆ எஜமா எஜமா சமஸ்கிருதம் தெரியுமா உனக்கு?
சமஸ்கிருதம்.
சமஸ்கிருதமா?
ஆமாங்க.
சமஸ்கிருதம் உனக்கு தெரியுமா?
ஆ மூணு ஏத்து முக்கியமான ஏத்து. ஆ தெரியுமா தெரியாது? நான் சொல்றேன் எனக்கு.
ஆஹா
ஆஹா ஓஹோ ஏ
அந்த மூணு எழுத்துல
மூணு எழுத்துலாம் கல்யாணம் நடக்காது.
கல்யாணம் பண்ணிக்காது.
கல்யாணம் நடக்காதா? சரி ஓகே,
ஆஹா ஓஹோ ஏ.
சரிப்பா சரிப்பா, எப்படியோ ஒரு கல்யாணம் நடக்கும்.
ம் ஆ ஆகட்டுங்க.
ஐயோ
பேண்ட் கிழிஞ்சிச்சா?
ஆ கை வச்சு நான் பாரு.
கீழே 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 எஜமா. ஏன் எஜமா நானும் ரொம்ப நேரமா பாத்துங்கிறேன், பொண்ணு என்ன குஞ்சு பாக்குது?
ஏய்
இல்ல
யார பார்த்து நான் சொல்றேன்?
ஓஹோ வெக்கத்தில் குஞ்சு பாத்துங்குது போலுக்குது.
ஆ
குனிந்து.
ஆ அதான். ஏமா கல்யாணம் பண்ண விளக்க கொஞ்சம் தொட்டு கும்பிட்டுக்குமா.
என்னடா ஆக
ம் அப்பாடா இன்னைக்கு ஒரே நாள் தான் காமாட்சி அம்மாளுக்கு தொட்டு கண்ணில் ஒத்திப்பாங்க.
அத்தாட வழுக்கு பாக்க இன்னைக்கு தான்
ஐயோ ஐயோ அடா பாவியா, அதோட எங்கடா கிடக்காதியா?
கண்ணு மேல கால் மீயோட
டேய் வாங்க, பெரிய இடத்து கல்யாணம், அரசாங்க வீட்டு கல்யாணம், ஒரு நாட்டுக்கு ஒரு நாடு, இளவரச இளவரசி, பெரிய இடத்து கல்யாணம் இல்லையா?
என்ன ஆ ஆமாங்க. ஆமா இல்லை சீல.
என்னது
ஆமா சொல்லு சொல்லு.
புரியாசி இல்லை இல்ல இளவரசி.
ஐயா சார் இளவரசி.
டேய் நீ ஐயர் இல்ல, ஐயருக்கு மந்திரம் தெரியும் சொல்ற, நல்ல முகத்து மந்திரமா தெளிவா சொல்லணும்.
ஆமா. ஆ ஆ
ஆனா ஒண்ணு, நீ சொல்ற மந்திரம் எல்லாரும் புரியுற மாதிரி சொல்லு, தெளிவா சொல்லு பார்க்கலாம்.
ம் புரியணும். ஆ சரி ஆச்சுமா.
சொன்னதே சொல்லாத, வேறு வேறு சொல்லு.
ஆ சரிப்பா.
ஆ
நாத்தாரி எழுந்து வழுக்காக்கணும்.
ஏய் வேணாமா வலுக்கு வைக்கணுமா? ஏய் தாலி கட்டும் போது வழுக்கு பிரிக்கணும்னு சொல்றா. ஏன்டா சுக்லாமர்தம் சசிவர்ணம் சமர்த்தயாமே.
ஏண்டா தாலி வாங்கிட்டா?
ஏம்மா பங்க எல்லாம் மேசத்துறாங்கப்பா.
மீசை எடுத்துன்னு வரணுமா?
ஆமா.
அவங்க மீசை வச்சுக்க நீ என்ன பண்ண போற?
ஆடா நீ அதுக்கு மேல பாண்டியா. வீடியோ கேமரா அண்ணன் வீடியோ கேமரா இருக்கிறாருல்ல, Aracha Masala YouTube channel அண்ணன் வீடியோ கேமரா எடுக்கிறாரு பாரு.
masala YouTube. ஆமா ஆமா, அதனால அந்த அந்த மீஸ் மீஸ் அண்ணன்
உலகம் முழுவதும் போவாங்க. அதனால தாடி கிடி வந்தா அசிங்கமா இருக்கும் கல்யாணத்துல.
அதனால
அந்த மீஸ் அண்ணன் கொடுத்தாங்க பையா.
அண்ணன் எடுத்துமா என்ன பண்ண போறாரு? அது எடுத்துட்டு வந்தா நல்லா இருக்கும் வீடியோ கேமரா.
மேச தமிழ் வீடு
எடுத்துன்னு வந்தா நீ வாங்கிக்குவாத.
ஆமாங்க. சுக்லாபர்ணம் சசிவர்ணம் சமஸ்தயாமே.
வாடா டேய். ஆ கையில விடுடா. டேய் டேய் புரி கட்டா தாலியே, கட்டா தாலி,
கட் சொல்ற கட் சொல்ற டைம் ஆயிடுச்சு.
கட்டா தாலியே, இடவாத கட்ட.
கட்பா கட்பா ஐயோ ஐயோ இங்க போய் மாட்டி.
வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள்,
ஏய்.
வாழ்க மணமக்கள்.
ஐயோ ஐயோ மாப்பிள்ளை போயிட்டாரு.